எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் சூழலில் தேசிய கட்சிகளுக்கு அடுத்து தமிழகத்தில் மாநில கட்சியாக உள்ள மிகப்பெரிய கட்சி வந்து திமுகவும் அதிமுகவும். அதற்கு அடுத்தபடியாக அங்கீகாரம் பெற்றுள்ள ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட இந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நீண்ட நெடிய பயணமாக தான் ஒரு முப்பது வருடம் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு தான் இத்தகைய ஒரு அங்கீகாரத்தை வந்து தமிழக மக்கள் வந்து அரசியல் சூழலில் இந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரத்தை வழங்கியிருக்காங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழக அரசியல் சூழலில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவர்களாக தலைவராக நிமிர்ந்து நிற்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளும் கட்சி முதற்கொண்டு இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற ஒரு நடிகர் வரைக்குமே அவருடைய வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தமிழக அரசியல் சூழ்நிலையோட உண்மையான நிலை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து நான்கு எம்எல்ஏ இரண்டு எம்பி அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை நோக்கிய ஒரு பயணத்தை அந்த கட்சி வந்து எடுத்து கையில் எடுத்து அதை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசியல் சூழலில் ஒரு அதிகப்படியான இளைஞர் சக்தியை கொண்டுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சனாதனத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் எதிர்த்துக்கிட்டும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தலைமையில் ஒரு சமத்துவத்தை நோக்கிய ஒரு பயணத்தை இந்த கட்சி வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு வருது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜ சனாதன சக்திகள் வந்து இதை வந்து அவருடைய நற்பெயருக்கு வந்து களங்கம் விளைவிக்கணும் அப்படின்னு சமீபத்தில் நடந்த சென்னையில் கூட அவருடைய காருக்கு முன்னாடி ஒரு சில ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு தகராறு ஏற்படுத்துகிற மாதிரி அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி ஒரு ட்ராமாலாம் அரேஞ்ச் பண்ணி சமீபத்தில் நடந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எழுச்சி தமிழரோட வளர்ச்சியை அவங்க வந்து தடுக்க முடியும் அப்படின்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருபோதும் அரசியல் சூழலில் வந்து ஒரு கருத்தியல் மிக்க ஒரு கொள்கை அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு எந்த ஒரு இயக்கத்தையும் கட்சியையும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அழித்த முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம ஆணித்தனமாக தம் அரசியல் சூழ்நிலை வந்து ஒவ்வொரு தரமும் நிரூபித்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எத்தனை கைகளை வைத்து அந்த ஆதவனை சூரியனை மறைத்தாலுமே அந்த சூரியனை வந்து யாராலையுமே மறைக்க முடியாது. அதுபோல தான் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற மூன்று மிக முக்கியமான மேன்மையான தத்துவங்களை அடிப்படையாக கொண்ட புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் வழியில் அவருடைய சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய அம்பேத்கரியம், கம்யூனிசம், பெரியாரிசம் போன்ற சமத்துவ கோட்பாட்டை, சமூக நீதி கோட்பாட்டை அடித்த அடிநாதமாக கொண்டு செயல்படுகிற ஒரு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை எந்த ஒரு சனாதன சக்திகளாலும் எந்த ஒரு தீய சக்திகளாலும் இதை வந்து தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நாம் மறுபடியும் இந்த அந்த நிகழ்வு வந்து நமக்கு நிரூபிக்கிறது. அடங்கமறு அத்துமீறு திமிரியெழு திருப்பியடி. இது வந்து பார்த்திங்கன்னா வன்முறைக்கான முழக்கம் அல்ல, விடுதலைக்கான முழக்கம். இந்த கருத்தியல் மந்திரத்தை எந்த எத்தனை எச்சைகள் வந்தாலும் இதை வந்து உருக்குலைக்க முடியாது, இதை வந்து தரம் தாழ்த்தி விட முடியாது என்பதும் இது வந்து ஆதிக்கத்துக்கு எதிராக எங்களது அடங்கமறு தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கும்.